Hello friends, welcome to Home and Healthy சமையலில் இன்றைக்கி அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து கோலெல்லாம் போட்டு கலர்லாம் போட்டு முடிச்சாச்சு. பொங்கல்னாலே இந்த மாதிரி பானை வரைஞ்சி கலர் அடித்தா தான் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. எங்கள் ஐயா முருகருக்கு ஒரு குட்டியாக ஒரு பொங்கல் பானை வரைஞ்சிட்டேன். இப்போ போய் இனிமேல் சமையல் தான் ரெடி பண்ணணும். ஃபர்ஸ்ட் எப்பயுமே பாயாசமும் சக்கரை பொங்கலும் தான் ரெடி பண்ணிவிடுவேன். ஏன்னா ஸ்வீட் தான் ஃபஸ்ட்டு செய்வேன். முந்திரி திராட்சைலாம் வறுத்துட்ருக்கேன். சமையலை முடிச்சிட்டேன். வாங்க என்னென்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? பாயாசம் பண்ணியாச்சு. கோஸ் கூட்டு பண்ணியிருக்கேன். பூசணிக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. வடையும் ரெடி பண்ணிட்டேன். ஐஸ் கட்டி போட்டு அரைச்சி முறுமுறுன்னு இருக்குது. நம்ம சேனலில் வேணால் வடையை பார்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. அப்பளம் அவ்வளோதான். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.